Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கேக்குங்க, கேரட் கேக்கு. ஆமாங்க, ரெண்டு கேரட்டை வச்சு சூப்பரான கேக்கு நம்ம வீட்டில் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன பொருள் தேவைன்னு. பாருங்கள், ஒரு டம்ளர் ஃபுல்லாக கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு கேரட்டை நல்லா கழுவி தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு டம்ளரில் ரவாங்க, வறுக்காத ரவா, உப்புமா செய்கிற ரவா தான். அரை டம்ளர் சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு, ஒரு ஸ்பூன் வந்து டூட்டி ஃப்ரூட்டிங்க, ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி பருப்பு, அரை ஒரு டம்ளர் பால், காய்ச்சி ஆறின பால், அரை டம்ளருக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கேங்க. இது தேவையான பொருள் இல்லைங்க. இந்த கல்லெண்ணெயும் நல்லெண்ணெயும் அந்த மாரி சேர்த்தக்கூடாது, வாசம் இல்லாத எண்ணெய் தான் நம்ம சேர்த்தணுங்க. அதுக்கு தான் நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, அரை ஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் கம்மியாக வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேங்க. இதை வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சரிங்களா? ஈஸியானதுங்க. இதில் முட்டை கிடையாது, தயிர் கிடையாது, மைதா மாவு கிடையாதுங்க. பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு மிக்சி ஜாரில் இந்த ரவா எடுத்து போட்டுட்டு அதோட அரை டம்ளர் சர்க்கரை வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டுக்கோங்க. எனக்கு இனிப்புக்கு இது போதும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ பவுடராக அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா பவுட்ரு ஆனதும் கேரட் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கேரட் எடுத்து இதில் போட்டுருங்க. இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் கேரட் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு அப்புறம் காமிக்கிறேங்க. இப்போ அந்த கேரட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதோட அந்த பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறதுல முக்கால் டம்ளர் பாலை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துருங்க நைஸாக. அந்த கால் டம்ளர் பாலை வச்சுருங்க, அதுவும் வேணும். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாங்க, பவுலில். பாருங்கள், இந்த அளவு அரைச்சாச்சுங்களா. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. அது ஊறட்டும். அப்படியே ஊறும் போதே நம்ம என்ன பண்ணிடலாம், எந்த கிண்ணத்தில் நம்ம கேக் செய்ய போகிறோமோ அதில் வந்து எண்ணெய் தடவிட்டு கோதுமை மாவு டஸ்ட் பண்ணி வச்சுட்டு குக்கரை வந்துட்டு மீ இது மினிமம், அதாவது சிம்மில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. அதை வச்சு விட்டோம்னா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு இப்போ பேட்டரு ஊறிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரை டம்ளர் அந்த எண்ணெயை ஊற்றி விஸ்கு வச்சு நல்லா கலக்கிடுங்க. நான் எண்ணெய் ஊற்றிட்டேன், நீங்கள் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை பட்டர் இருந்தால் பட்டர் உருக்கி ஊற்றிக்கலாம், இல்லை நெய் இருந்தாலும் போட்டுக்கலாம். அது ஆப்ஷன் தாங்க, நம்ம சாய்ஸுங்க. நான் எண்ணெய் ஊற்றி நல்லா கலக்கிட்டேங்க. கலக்கிட்டு அந்த ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து இதில் போட்டு விஸ்க் வச்சு நல்லா கலக்குங்க. கலக்கிக்கிட்டு இதில் நம்ம வந்து பாருங்கள், நல்லா கலக்கிடுங்க. எல்லாம் ஈவனாக கலந்து வரணும். இப்போ நம்ம வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதை ரெண்டையும் போட்டுட்டு கால் டம்ளர் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பாலை இப்போ எடுத்து இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு திரும்பவும் விஸ்க் வச்சு நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டிங்கன்னா தான் ஈவனாக எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி. அதே சமயம் நம்ம கேக் பேட்ரி என்றைக்குமே சொல்கிறது தான், ஒரே மாதிரி ஒரே சைடு கலக்கணும், ஆப்போசிட் சைடில் கலக்கக்கூடாதுங்க. இப்போ அந்த வெனிலா எசன்ஸையும் எடுத்து ஊற்றி கலக்கிடுங்க. ஒரே டைரக்ஷனில் தான் கலக்கணும், கிளாக் வைஸ் தான், ஆன்டி கிளாக் வைஸ் கலக்கக்கூடாதுங்க. கலக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அந்த கேரட் துருவல் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கேரட் துருவலை எடுத்து போட்டுட்டு டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஈவனாக கலந்துடுங்க. ஈவனாக நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த கேக்கை எந்த கிண்ணத்தில் ஊற்றுறோமோ அந்த கிண்ணத்தில் இந்த கேக் பேட்டரை எடுத்து ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு இப்போ குக்கரும் நம்மளுக்கு நல்லா ப்ரீ ஹீட் ஆகிடுச்சுங்க டென் மினிட்ஸ்க்குள்ளே. சரிங்களா? இப்போ இந்த பேட்டர் வந்து இது கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. ஃபுல்லாக எல்லா பேட்டரையும் ஊற்றிட்டு லேசாக கிண்ணத்தை டேப் பண்ணுங்கள், அந்த ஏர் பபுள் இல்லாமல் இருக்கிறதுக்காக. இது பண்ணிவிட்டு திரும்ப தூக்கி குக்கருக்குள்ளே வச்சிடலாங்க. குக்கருக்குள்ளே ஆல்ரெடி நான் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று சில்வர் ஸ்டாண்ட் போட்டு தான் வச்சுருக்கேன். அதிலேயே தூக்கி இதை வச்சுருங்க, அந்த ரிங் மேலேயே வச்சு விட்டுட்டு பாருங்கள், ஃப்ளேம் சிம்மில் தான் வச்சு நான் வச்சுருக்கேன். நம்ம கேக் பேட்டர் வச்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். இதுக்குள்ளார இப்போ நம்ம கிண்ணத்தை வச்சிடலாங்க. அந்த கேக் பேட்டர் ரெடியானதை எடுத்து வச்சுருங்க. கலர் சும்மா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வெந்ததுன்னா கலர் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? இப்போ அந்த குக்கர் மூடியில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ்கெட்டும் போடல, குக்கர் மூடிக்கு வெயிட்டும் போடலைங்க. அது ரெண்டும் இருக்கக்கூடாது, சும்மா தான் அப்படியே போட்டு நம்ம மூடி விடணுங்க. மூடி விட்டுட்டு கரெக்டாக ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்கணுங்க. ஃபார்ட்டி மினிட்ஸை எடுத்து பார்த்தோன்னா சூப்பராக கேக் ரெடி ஆகிடுங்க. இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமுக்கு கே வச்சு விட்டுறேங்க. இதுக்கிடையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா லேசாக அப்படியே பொங்குன மாரி மேலே வந்திருக்குங்க. அந்த சமயம் வந்து நம்ம முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அஞ்சு அஞ்சு எடுத்து வச்சோங்களா, அதை பொடியை கட் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து அது மேலே ஃபுல்லாக போட்டுடலாங்க. அது பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதேமாரி கட் பண்ணி இப்போ போட்டாச்சு பாருங்கள். போட்டுட்டு குக்கரை மூடி விட்டுருங்க. மூடி விட்டாச்சுன்னா நம்ம கேக்கை உள்ளே ப கேக் பேட்டர் வச்சதுலேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஃபார்ட்டி மினிட்ஸ் க முடிஞ்சதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான கேக் ரெடியாக இருக்குங்க. பாருங்களேன், நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு கத்தியோ இல்லாட்டி ஒரு க கம்பியோ வச்சு குத்தி பாருங்கள். இல்லை ஒரு டூத் பிக் இருந்தாலும் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. ஒட்டுச்சுன்னா திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடுங்க. இப்போ நம்ம எடுத்து நல்லா இதை ஆற வச்சிடணுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு அப்படி லைட்டாக இது பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம க எடுத்தோன்னா கேக்கு சூப்பராக அப்படியே க அந்த பிளேட்லேயே கவுத்தி விடலாங்க. கவுத்தி விட்டு எடுத்தோன்னு வைங்களேன், அவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக அவ்வளோ நல்லா அந்த மேலே லேசாக தட்டி விட்டோம்னு வைங்களேன், அப்படியே கேக்கு சூப்பராக வருங்க. பாருங்களேன் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். அமுத்தணும்னா அப்படியே இதாகும். இந்த அளவு ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. இந்த கேக்கை நீங்களும் செஞ்சு பார்க்கலாங்க. வீட்டில் உள்ள பொருள் தான். ரெண்டு கேரட்டும் ரவாவும் வச்சு நம்ம செஞ்சிடலாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கத்தி வச்சா எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்களேன். அந்த அளவு சாஃப்டாக இருக்குங்க கேக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த கேரட் கேக்கை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காமல். பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.